இந்த பெரிய பாறையை தூக்கி வச்சிருக்காங்க. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய விஷயம். ஏதோ ஒரு கால்நடைங்க, இதுக்கு மேல மனிதனும் இருக்கான். கணக்கு இல்லைங்க, எக்கச்சக்கமா இருக்கு இந்த இடத்துல. எல்லா மலைகள் தாங்க, சுற்றி மலைகள். இங்கேயும் புதையல் வேட்டை நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய கற்கள் பாருங்க, என்ன மாதிரியான தொழில்நுட்பத்தை அவங்க வந்து பயன்படுத்தியிருப்பாங்க நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு. குடியிருப்பு பகுதியை மாற்றிருக்காங்க. இது பெரிய ஒரு dolmen தான், 6 அடிக்கு மேலே இருக்கு. எப்படி தூக்கி வச்சிருப்பாங்கன்றது தான் ஆச்சரியமா இருக்கு. இது அப்படியே காணும், அருமையா இருக்குங்க. இது வந்து 2 அடுக்கு கல்திட்டைகள் சுற்றிலும் வச்சு இந்த கல்லறையை வந்து அலங்கரிச்சிருப்பாங்க. ஆனா இதுக்குள்ள வழியே இல்லை. இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருந்தால் தான் குள்ள மனிதர் வாழ்ந்த இடம்னு சொல்றாங்க. இந்த கற்பலகையை உடைச்சி அடியில நோண்டி பார்த்துருக்காங்க. இதுதான் ரொம்ப பெருசு, அறை மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு காலத்துல வந்து தமிழகமா இருந்த ஒரு பகுதி தான். இந்த வியூ பார்க்கறதுக்கு இந்த அளவுக்கு சிரமப்பட்டு மேலே வரலாம். இன்னைக்கு நான் உங்களை 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட்டிட்டு போக போறேங்க. நம் முன்னோர்களாகிய பெருங்கற்காலத்தில் வந்த மனிதர்களுடைய கல் திட்டைகளை காட்ட போறோம். அதுவும் 1 2 இல்லைங்க, 1000க்கும் மேற்பட்ட கல் திட்டைகள் இருக்கக்கூடிய நமக்கு பின்னாடி தெரியுதுங்களா, இந்த மலை முழுவதுமே 150 ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்குங்க. இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு megalithic site வந்து நான் இது வரைக்கும் பார்க்கல. இந்த ஒரு megalithic site தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கூட்டிட்டு போக போறேன். காணொலியை முழுசா பாருங்க, கண்டிப்பா சுவாரஸ்யமா இருக்கும். Welcome to my channel Indian Traveller, நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 150 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருங்கற்காலத்தை சேர்ந்த கற்திட்டைகள் இருக்கக்கூடிய, அதாவது மெகாலித்திக் சைட்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு மெகாலித்திக் சைட்டுங்க. இந்த இடத்துல 1000க்கும் மேற்பட்ட கல்திட்டைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த இடம் எங்க இருக்குன்னா ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் பழமநேரியிலிருந்து சரியா ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப் லிங்க் நான் கொடுத்துறேன், அதை கிளிக் பண்ணீங்கன்னா சரியா இப்போ நான் நிற்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இங்கிருந்து எப்படி போறதுன்றதை நான் டீட்டெயிலாக காட்டுறேன். பழமநேரியிலிருந்து நம்ம இந்த வழியில் வந்தாங்க. இந்த வழியில வந்து இப்படியே இந்த ரோடு போகுது. இப்படியே போனால் நம்ம தமிழ்நாடு குடியாத்தம் பக்கம் போகலாம். இங்கே ஒரு வழி உள்ளே போகுது. இந்த வழியாக நம்ம போகணும். இந்த வழியில தான் நம்ம கீழே போகணுங்க. கொஞ்சம் தூரம் பைக்கில் நம்ம போகலாம். வந்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது. இதுதான் உங்களுக்கு லேண்ட்மார்க். இந்த ரோட்லேருந்து நம்ம வந்தோம்னா இங்கே ஏரோ மார்க் இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம இங்கே போகலாம். இந்த இடத்துடைய பெயர் வந்து வீரல பண்டா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரோடைய பேரும் அதுதான். இதை பற்றி நான் கடைசியில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. இங்கேருந்து நமக்கு மலை வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மலைக்கு மேலே நிறைய கற்கள் வந்து சிதறி கிடக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மலைக்கு பக்கத்திலேயே கொஞ்சம் தூரம் நமக்கு இந்த வழி வந்து போகும். நம்ம வந்துட்டோம் அந்த இடத்துக்கு. இங்கேயே நம்ம பார்க்கலாங்க, தெரியுதுங்களா? ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க கல்திட்டைகள். இப்போ நம்ம இந்த 150 ஏக்கர் இந்த மலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மெகாலித் சைட்டுக்கு உள்ளே வந்துட்டோம். நம்ம பார்க்கலாம். இங்கே கூட ஒரு ஏரோ மார்க் இருக்குது. இங்கேருந்து நமக்கு இந்த megalithic site வந்து ஆரம்பமாகுங்க. மெகாலித்திக்னா ஒன்றும் இல்லைங்க, பெருங்கற்காலம் சொல்லுவாங்க. பெருங்கற்காலத்தை சேர்ந்த கற்திட்டைகள் வந்து இந்த மலை முழுவதும் நிறைய இருக்குது. இது வந்து dolmens சொல்லுவாங்க. மெகா ஆனால் பெருசு, லித்தான ஸ்டோனுங்க, அதாவது கல். இந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த கற்திட்டைகள் இருக்குது. இதை பற்றி கம்ப்ளீட்டாக நான் போக போக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம ஆரம்பத்தில் இங்கே பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1000த்துக்கு மேற்பட்ட கல்திட்டைகள் வந்து இருந்ததுங்களாம். இப்போ இருக்குது, சேலமடைஞ்ச நிலையில் இருக்குது. நிறைய பேர் இங்கே இருக்கக்கூடிய கற்களை வந்து கொண்டு போயிட்டாங்களாம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த டால்மென்ஸில் நம்ம பாறை ஓவியம் பார்க்கலாம்.
எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் மனிதர்கள் இதை எப்படி தூக்கி வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட இன்னிலேருந்து 2500 வருடத்துலேருந்து 5000 வருடங்களுக்கு மேலே பழமையானது. சரியாக இதை கணிக்க முடியல. பெருங்கற்காலம்னு எடுத்துக்கிட்டால் தமிழகத்தில் 1600 வருடங்களுக்கு, அதாவது கிமு 1600 வருடங்களுக்கு பின்னாடி தான் ஆரம்பிச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பற்றி நான் சொல்கிறேன் அப்புறமா. கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்பு, 5000 வருடங்களுக்கு முன்பு இவ்வளோ பெரிய கற்களை எப்படி தூக்கி வச்சுருப்பாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து கற்பலகைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நான்கா பக்கம் 4 கற்பலகைகள் வச்சுருவாங்க. இங்கே ஒரு கற்பலகை, இங்கே ஒரு கற்பலகை. இது வந்து மேலே வந்து மூடி மாதிரி போடுறதுக்காக இந்த பெரிய பாறையை தூக்கி வச்சுருக்காங்க. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து கேப்ஸ்டோன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இங்கே நம்ம பார்க்கலாம், பாறை ஓவியம் இருக்குது, தெரியுதுங்களா? இங்கே இருக்குது. ஏதோ ஒரு கால்நடைங்க. இதுக்கு மேலே மனிதனும் இருக்கான். ஆதி காலத்தில் மனிதன் வந்து அவன் பார்த்ததை ஓவியங்களாக பாறையில் வந்து தீட்டி வச்சுருக்காங்க. இங்கே ஏதோ இருக்குது. ஏதோ மிகப்பெரிய அளவில் ஒரு மனித உருவம் போல இருக்குது. இது போன்ற பாறை ஓவியங்கள் வந்து நிறைய டால்மென்ஸில் இருக்குது. இது வந்து dolmen சொல்லுவாங்க. டால்மெனோட அமைப்பு இன்னும் ஒரு சில டிஃப்ரெண்ட்டான அமைப்பெல்லாம் இருக்குது, நான் காட்டுறேன். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம், நிறைய இருக்குது. இங்கெல்லாம் பார்க்கலாம், நம்ம நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் முற்றிலுமாக அழிச்சிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் வந்து எதாவது இருக்குன்னு சொன்னா இல்லைங்களா, நிறைய அந்த கற்பாறைகள் வந்து கொண்டு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் புதையல்கள் இருக்கும் இதோட அடியிலன்னு சொல்லி நிறைய பேர் தோண்டி பார்த்துருக்காங்க. அதனாலேயும் நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு. இந்த பகுதியில் நிறைய இருக்குது. சுற்றிலும் இந்த கற்பலகைகள் மட்டும் இருக்குது, இங்கே பார்க்க முடியுது. நான் இன்னொன்று காட்டுறேன் வாங்க. டால்மென்ஸோடைய என்ட்ரன்ஸில் நம்ம பார்க்கலாம். உள்ளே போகிறதுக்கு இது போன்ற ஒரு ஹோல்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு கேப்ஸ்டோன் ஒன்று இருக்கும், அதுதான் இங்கே காணோம். இதோடைய டீட்டெயிலாக இதே மாதிரி நல்லா இருக்கக்கூடிய இடமும் இருக்குது. நான் அங்கே காட்டுறேன் வாங்க, இதை பற்றி சொல்கிறேன். இங்கே பார்க்கலாம், நம்ம நிறைய சேதம் அடைஞ்சிருக்குங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள், கணக்கு இல்லைங்க, எக்கச்சக்கமாக இருக்குது இந்த இடத்துல. இது மொத்தமே ஃபுல்லாக அழிஞ்சு போயிடுச்சு. நான் நல்லா இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை மட்டும் உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன் வாங்க.
இந்த மலை முழுவதுமே நம்ம பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே இந்த கல்திட்டைகள் தான் சிதறி கிடக்குங்க. முக்கியமான ஒரு சில கல்திட்டைகள் மட்டும் நான் காட்டிட்டு போகிறேன். இந்த இடத்த முதல் முறையாக நாம தான் தமிழில் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது தமிழனுடைய வரலாறு நான் போக போக சொல்கிறேன். இந்த காணொலி பார்க்கக்கூடியவங்க மற்றவருக்கும் இந்த ஒரு காணொலியை பகிருங்கள். அப்போ தான் இப்படி ஒரு வரலாறு இருக்கிறது தெரிய வரும்.
பெருங்கற்காலம், கல்திட்டைகள், மெகாலித்திக், இந்த மாதிரி dolmen சொல்லிட்டு இருக்காங்களா, என்னென்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இதை பற்றி தெளிவாக நான் சொல்லிடுறேன். முதல்ல பெருங்கற்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் வந்து பெரிய பெரிய கற்களை இது மாதிரி உடைச்சி எடுத்து அவங்களுடைய முன்னோர்கள் வழிபடும் விதமாகவும் அவங்க இறந்து போனது பிறகு அவங்கள வந்து அடக்கம் செய்யக்கூடிய ஒரு கல்லறைகளாக இருந்திருக்கு இதெல்லாமே. ஓகேங்களா? இங்கே இருக்கு இல்லைங்களா, இது போல் dolmen சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இது மாதிரி கற்திட்டை அமைச்சு அது கீழே ஒரு குழி பறித்து அதுக்குள்ளே இறந்து போனவங்களை வச்சுட்டு மேலே வந்து ஒரு கற்பலகை போட்டு மூடிட்டு முன்னாடியும் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதை பற்றி தெளிவாக இருக்கக்கூடிய இடத்துல அதோட அமைப்பெல்லாம் நான் காட்டுறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது பாறைகளால் இருக்கக்கூடிய மலைகளுக்கு மேலே தான் அமைச்சிருக்காங்க. எதுக்காகனா கற்களை வந்து இங்கேயே உடைச்சி எடுத்து தான் இந்த மாதிரி செதுக்கி இந்த மாதிரி இடத்துல அமைக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பார்க்கலாம், பெரிய பெரிய கற்கள், பெரிய பெரிய கல்திட்டைகள் இருக்குது. வெளியிலேருந்து இங்கேருந்து தூக்கி வைக்கிறது சிரமமான ஒரு விஷயம். வெளியிலேருந்து கொண்டு வரதுன்றது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதுவும் 2000லேருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியும் இடைப்பட்ட காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம். அதனால் பெரிய பெரிய இந்த மாதிரி கற்கள் இருக்கக்கூடிய இடத்துலயே கற்களை உடைச்சி இது போல் மெகாலித்திக் வந்து அமைக்கிறாங்க. சரிங்களா? இந்த பெருங்கற்காலம் என்பது வந்து இரும்பு மனிதன் வந்து கண்டுபிடிச்சது அப்புறம் இரும்பை வந்து தன்னுடைய பயன்பாட்டுக்கு வந்த பிறகுதான் இது போல கற்களை வந்து இரும்புடைய உதவி இல்லாமல் உளியோ சுத்தியோ இதனுடைய உதவி இல்லாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய கற்களை வந்து உடைக்க முடியாது. இரும்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் மனிதன் தன்னுடைய தேவைக்கேற்ப மாதிரி இந்த கற்களை வந்து வடிவமைக்க ஆரம்பிச்சிருக்கான். இரும்பு காலத்திற்கு பின்னாடி வந்தது பெருங்கற்காலம் சொல்றாங்க. பெருங்கற்காலத்துக்கு பின்னாடி வந்தது சங்ககாலம். இரும்பை வந்து தமிழன் வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு வந்து பயன்படுத்தியிருக்கான்னு சொல்லி இன்னைக்கு நிறைய எவிடன்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு இல்லைங்களா? அப்போ கிட்டத்தட்ட இது 5000 வருடங்களுக்கு முன்னாடியும் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். அப்போ இங்கே இருந்த பெருங்கற்காலத்தில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் அவங்களுடைய ஈம சடங்குக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம்தான் இந்த ஒரு megalithic site. ஓகேங்களா? வாங்க போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து இன்னைக்கு ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம். ஒரு காலத்தில் இது வந்து தமிழகமாக இருந்த ஒரு பகுதி தான். இது எல்லாமே நம்முடைய தமிழ் நிலத்தில் இருந்த ஒரு கற்திட்டைகள் தான். நம்முடைய முன்னோர்கள் தான் கண்டிப்பாக இங்கே வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட பெருமையை கண்டிப்பாக நம்ம தான் எடுத்து சொல்லணும். இன்னைக்கு தொல்லியல் துறை எந்த ஒரு பராமரிப்பு இல்லாதனால இந்த கற்திட்டைகள் எல்லாமே முற்றிலும் அழிஞ்சு போயிருக்கு. அங்கே பார்க்கலாம் நீங்கள், அந்த மலைக்கு மேலே பெரிய பெரிய கற்திட்டைகள் இருக்குது. இங்கேருந்து பார்க்க முடியுது, நிறைய இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேங்களா, 150 ஏக்கர் நிலப்பரப்புல இந்த கல்திட்டைகள் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் நம்ம பயணிக்கிறோம். நிறைய விஷயங்கள் போக போக ஒவ்வொரு இடத்துலையும் பேசிக்கலாம் வாங்க. இங்கே நம்ம பார்க்கலாம், நிறைய இருக்குது பாருங்கள். இந்த பகுதியில் காட்டு வானம் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள், காட்டு வானம் எவ்வளோ பெருசு பாருங்கள். நினச்சி பாருங்கள், பெரிய கற்கள். அதனால தான் பாறைகள் அமைந்திருக்கக்கூடிய மலைகள் மேலே வந்து இது போன்ற பெருங்கற்காலத்தை சேர்ந்த கற்திடைகளை வந்து அமைச்சாங்க. ஏன்னா இது இங்கிருந்து எடுத்து வைக்கிறதே பெரிய விஷயம். எங்கேயோ ஒரு இடத்துல உடைச்சி கொண்டு வந்து இங்கே வைக்கிறது வந்து சாத்தியம் கிடையாது அன்றைய காலகட்டத்தில். அதனால தான் பாறைகள் இருக்கக்கூடிய மலைகளுக்கு மேலே இந்த கல்திடைகள் வந்து அமைச்சாங்க. பாருங்க, இங்கேயும் புதையல் வேட்டை நடந்திருக்கு. காட்டுறேன் பாருங்க. பாருங்க, தோண்டி பார்த்துருக்காங்க. இந்த இடத்துல தோண்டி பார்த்துருக்காங்க ஏதாச்சும் புதையல்கள் கிடைக்குமான்னு சொல்லி. அதுதான் வரலாற்றை பற்றி சுத்தமாக தெரியாதனால தான் இது போன்ற தவறுகள் வந்து நடக்குது. இது வந்து நம்முடைய பெருங்கற்காலத்தை சேர்ந்த நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய கல்லறையும் தெரிஞ்சிருந்தால் இந்த வேலை பண்ண மாட்டாங்க. அதுதான் வரலாறு வந்து கற்பிக்கணும் சரியான முறையிலன்னு சொல்கிறது. சுற்றி கற்கள் மண் நின்றுட்டு இருக்குது. இதுதான் dolmens. இதை பார்த்து தான் குள்ள மனிதர்கள்னு சொல்கிறாங்க. இங்கே ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஒரு சில இடத்துல சின்ன ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக, அதனால நான் கொல்லிமலையில் கட்டியிருப்பேன். அதனால தான் குள்ளர்கள் வாழ்ந்த வீடுன்னு சொல்கிறாங்க. இது குள்ளர் வாழ்ந்த வீடும் கிடையாது, புதையல் இருக்கக்கூடிய இடமும் கிடையாது. முன்னோர்களுடைய சமாதிகள். ரொம்ப பெரிய ஒரு இடங்க. கேப்ஸ்டோன் வந்து உடஞ்சிருக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய கற்கள் பாருங்க. சின்ன விஷயம் இல்லைங்க இது போன்ற ஒரு அமைப்பு அமைக்கிறது. இந்த பக்கம் போகலாம், வழி இருக்குது. இந்த பக்கம் வழி இருக்குது, ஃபுல்லாக புதராக இருக்குது. போனான்னா வழி இருக்குது அந்த பக்கம் பாருங்க. வழி வந்து அங்கே இருக்குது, அதுக்குள்ளே வர மாதிரி இருக்கு வழி. அந்த பக்கம் போக முடியல. இந்த இடம் பாருங்க, ஒரு காலத்தில் இதெல்லாம் அமைக்கும் போது மக்கள் இங்கே எத்தனை பேர் வேலை செஞ்சுருப்பாங்க இந்த கற்களை தூக்கி வைக்க.
என்ன மாதிரியான தொழில்நுட்பத்தை அவங்க வந்து பயன்படுத்தியிருப்பாங்க நினைக்கும் போது ஆச்சரியமாக இருக்குது. இங்கே வந்து தொழில்துறையை ஆவணப்படுத்திருக்காங்க, நம்பர் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல தெரியுதுங்களா? 54ன்னு சொல்லி மார்க் பண்ணியிருக்கு. இது 54வது கல்திட்டை. இங்கே இருக்கக்கூடிய இந்த dolmens வந்து இது ஒரு வகையான டால்மென்ஸுங்க. சாதாரணமாக இந்த மாதிரி வந்து டால்மெனுடைய அமைப்பு இருக்கும். 4 பக்கம் கற்பலகை வச்சுட்டு மேலே வந்து கேப்ஸ்டோன் வச்சுருவோம், சரிங்களா? இது வந்து என்னென்னா இதே அமைப்பு தான் உள்ளே இருக்கும். சுற்றிலும் இந்த மாதிரி தாமரை இதழ்கள் போல் இந்த வட்ட வடிவில் கற்களை செதுக்கி சுற்றிலும் வச்சு இந்த கல்லறையை வந்து அலங்கரிச்சிருப்பாங்க. இதே போல் பெரிய பெரிய கல்திட்டைகள் நான் ஏற்கனவே காட்டியிருக்கேன், நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உள்ளே போக சுத்தமாக வழி இல்லை. இதோட அமைப்பு பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் எப்படி உடைச்சி எடுத்து அவ்வளோ நுணுக்கமாக அந்த வட்ட வடிவில் செதுக்கி நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கும் அழியாமல் இத்தனை வருடங்கள் கழித்து நின்றுட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம், இந்த பாறையில் பார்க்கலாம். இந்த மாதிரி இடங்களை தான் அப்படியே உடைச்சி அப்படியே எடுத்து இந்த பக்கம் இருக்கு பாருங்கள் கல்திட்டைகள். அப்படியே நகர்த்தி கொண்டு வந்திருப்பாங்க கட்டைகள் மூலமாக. ரொம்ப மெலிசாக இருக்குது பாறைகள். அங்கேருந்து கிளத்தி எடுத்து அப்படியே கொண்டு வந்து இங்கே அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பாறைகள் வந்து நகர்த்தும் போது எளிமையாக உடையும். இப்படி கையாண்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே பார்க்கலாம், நான் உங்க பின்னாடி இங்கே ஒரு கல்திட்டை இருக்குது, dolmen. இதை வந்து அப்படியே ஒரு வீடாகவே குடியிருப்பு பகுதியை மாற்றிருக்காங்க. இங்கே ஒருத்தர் வந்து ஒரு விவசாயி வந்து பக்கத்தில் நம்ம பார்க்கலாம், நிலங்கள் இருக்குது. அவங்க இங்கே வரும்போது இங்கேயே அவர் வந்து இரவுல தங்குறதா நான் ஒரு காணொலியில் பார்த்துருந்தேன். இந்த பக்கம் எல்லாமே விவசாய நிலங்கள் தான். இந்த நிலத்துக்கு சொந்தக்கார ஒரு விவசாயி தான் இங்கே வந்து தங்குறாரு. இங்கேயே நம்ம பார்க்கலாம், சுற்றிலும் இந்த வட்ட வடிவில் இருக்கக்கூடிய கற்பலகைகள் வந்து சுற்றிலும் வச்சுருக்காங்க. இது பெரிய ஒரு dolmen தான். இங்கே ஒரு ஹோல்ஸ் இருந்திருக்கு, உடைச்சி எடுத்திருக்காங்க. நல்லா ஹைட்டாக இருக்குங்க, கிட்டத்தட்ட ஒரு 4.75 5 அடிக்கு இருக்குது. இதுதான் டால்மெனுடைய அமைப்பு. சுற்றிலும் 4 கற்பலகைகள், மேலே ஒரு கூரை போன்ற ஒரு படுக்கைக்கல், கேப்ஸ்டோன் சொல்லுவாங்க. பாருங்கள், எவ்வளோ நீட்டாக க்ளீனாக வச்சுட்டு இருக்காரு. சைட்லலாம் மண் வந்து பூச்சி வச்சுருக்காரு, எதுவும் பாம்பு கீம்பு வராமல் இருக்குது. தொடப்பெல்லாம் இருக்கு பாருங்க, பெருக்கிறதுக்காக. தக்காளி பாக்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கலாம், இந்த பக்கம் 2 அடுக்கு கல்திட்டேன்னு சொல்லலாம். அந்த அமைப்பு இங்கே இருக்குது பாருங்க. இதுதான் வித்தியாசமான ஒரு dolmen சொல்லலாம். ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாதிரி இந்த கல்திட்டைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. அதுதான் ஒவ்வொரு இடத்துக்கும் போனோன்னா நம்ம இதை வந்து ஸ்டடி பண்ணலாம், அப்போ தான் புரிஞ்சிக்க முடியும். போகலாம் போங்க. இங்கே ஒரு கல்திட்டை இருக்குது பாருங்க, இதுவும் ரொம்ப பெருசுங்க. இந்த பக்கவாட்டில் இருக்கக்கூடிய இந்த கற்கள் கூட பரவாயில்ல, கொஞ்சம் மெலிசாக இருக்குது. ஆனால் இது பாருங்கள் எவ்வளோ தடிமனாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், தெரியுதுங்களா? 6 அடிக்கு மேலே இருக்குது. எப்படி தூக்கி வச்சுருப்பாங்கன்றது தான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன் ஏதோ யாரோ பயன்படுத்துகிறாங்க போல இருக்குது. மாடுகள் வந்து இரவில் கட்டக்கூடிய ஒரு இடம் எப்படி இருக்கு பாருங்க. இதுக்குள்ளேயும் ஒரு dolmen இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு dolmen இதுங்க. இது அப்படியே காணும், கற்கள் வந்து காணும்.
தொழில்துறை வந்து பராமரிக்கணும் இது போன்ற இடங்களை, இல்லைன்னா இந்த மாதிரி அழிஞ்சு போயிடும். இந்த மலையில் போயிட்டே இருந்தால் போயிட்டே இருக்குங்க. பார்க்கக்கூடிய அவ்வளோ தூரமும் இந்த கல்திட்டைகள் தான் இருக்குது. அதான் சொன்னேன் இல்லைங்களா, 150 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த மலையில் வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய இருக்குது சரிங்களா. ஏறமா இருக்குது, இப்படி போட்டு இருக்காங்க. உள்ளே போனால் இந்த பக்கம் நிறைய இருக்குமான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இதை விட இன்னொரு பெரிய ஒரு megalithic site இருக்குமானா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இது ரொம்ப பெருசாக இருக்குங்க. இது 2 அறைகளை கொண்ட கல்திட்டைங்க. இது உள்ள என்ன இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். அருமையாக இருக்குங்க. இது வந்து 2 அடுக்கு கல்திட்டைகள். இந்த பகுதியில் வந்து 2 அடுக்கு கல்திட்டைகள் மெகாலித்திக் வந்து நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் இது. இது வந்து உண்மையிலே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நான் காட்டுறேன். இது வந்து ஒரு வழிங்க, இந்த பக்கத்துலேருந்து வரோம். இது வந்து ஒரு வழி. இங்கே ஒரு வழி இருக்குது பாருங்கள், மிகப்பெரிய வழி இருக்கா. இங்கே ஒரு கேப் இருக்குது, தெரியுது பாருங்கள். உள்ளே பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள் இடம். உண்மையில் ஒரு வீடு மாதிரி தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு பெருசாக கட்டியிருக்காங்க. மேலே வந்து உடஞ்சிருக்கு கல். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இது வந்து 2 அறைகள், 2 அடுக்கு கொண்ட ஒரு கல்திட்டை. இந்த பகுதியில் இது போன்ற கல்திட்டைகள் வந்து நிறைய பார்க்கலாம். கல்திட்டைகளில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. அந்தந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு தகுந்த மாதிரி அது வடிவமைச்சிருக்காங்க. இங்கே ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பெருசாக இருக்குது இந்த பகுதியில். அதனால இங்கே குள்ளர்கள் வாழ்ந்தாங்க யாரும் சொல்கிறதில்ல. சின்னதாக இருந்ததுன்னா குள்ளர்கள் வாழ்ந்தாங்க, குள்ளர்கள் வீடுன்னு சொல்லி குறிப்பிட்டுறாங்க. சரி, இந்த கல்திட்டைக்கு வந்து எதுக்காக இந்த ஒரு நுழைவாயில் வைக்கிறாங்க, சின்னதாகவும் சரி பெருசாகவும் சரின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இதுக்குள்ளே இறந்து போனவங்கள முக்கியமான ஆட்களை வந்து இதுக்குள்ளே புதைச்சிட்டு அதுக்கு மேலே கற்பலகை போட்டு மூடிடுறாங்க. அதுக்கு மேலே இது மாதிரி ஹோல்ஸ் வச்சு அவங்க பயன்படுத்திய துணிகளோ இல்லை வருடத்திற்கு ஒரு முறை அவங்கள வழிபடும் விதத்தில் இன்றைக்கி நம்ம வீட்டில் படையல் படித்து வழிபடுறோம் இல்லைங்களா, முன்னோர்களை நினச்சி, அதுபோல் இதுக்குள்ளே வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வச்சுட்டு அவங்கள வழிபடுறதுக்காக இது போன்ற அமைப்பு வந்து அமைச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆத்மா வந்து போகிறதுக்காக இந்த ஒரு பாதையை அமைச்சதா நிறைய இடத்துல குறிப்பிடுறாங்க. அதுக்கு தான் இந்த ஒரு ஹோல்ஸை தவிர கொல்ல மனிதர்கள் போயிட்டு வரவோ புதையல்களை எடுத்து போய் உள்ளே வைக்கவோ கிடையாது. ஓகேங்களா, இதுதான் இதோடைய வரலாறு. இன்னும் நிறைய இருக்குங்க இது மாதிரி மலை முழுவதும் இருக்குது. எது எது நல்லா இருக்கோ அது மட்டும் காட்டிட்டு போகலாம். என்ன ஒன்றுன்னா இது போல் பாதைகள் இல்லை, தெளிவாக காட்ட. இதே போல் இந்த இடத்துல அங்கே ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது, நிறைய இருக்குங்க. உள்ளுக்குள்ளே போனால் ஏகப்பட்ட கல்திட்டைகள் நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் ஒரு 3 லேயர்களாக இந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த தாமரை இதழ்கள் போல் 3 லேயரை கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரு லேயர் இருக்குங்களா, கடகால் மாதிரி போட்டு இங்கே ஒரு லேயரு, அதுக்கு அடுத்த லேயரு, அது சின்னது, இது அதை விட கொஞ்சம் பெரியது, இதை விட பெருசு இது. இதை பற்றி தெளிவாக நான் இன்னொரு இடத்துல காட்டியிருக்கேன், அது ரொம்ப தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல இந்த ஹோல்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த பகுதியில் மட்டும்தான் இது மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தோன்னா கொழுவி, காட்டுக்கொழுவி நிறைய இருக்குது. டால்மென்ஸோட அமைப்புனா என்னென்னா, 4 பக்கம் 4 கற்பலகைகள் வந்து வச்சிருவாங்க. ஒரு பக்கம் முன் பக்கம் மட்டுமே இது போல் ஹோல்ஸ் வந்து இருக்கும். அதிகபட்சமான ஹோல்ஸ் வந்து இந்த பக்கம் தான் இருக்குது. மேலே வந்து ஒரு கேப்ஸ்டோன் வச்சுருவாங்க. ஆனால் ஒரு சில கற்பாலைகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய பெரிய கற்களை வந்து சுற்றிலும் வந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ அற்புதம் பாருங்கள், எவ்வளோ பெரிய கற்களை உடச்சி வைக்கிறது.
கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோங்க. இந்த ஏரோ மார்க் ஃபாலோ பண்ணி திரும்ப மேலே போயிட்டே தான் இருக்குது.
நான் ஆரம்பத்துலேருந்தே இந்த ஏரோ மார்க்ஸ் வந்து காட்டியிருப்பேங்க. நான் ஆரம்பத்தில் தொல்லியல் துறை அவர்கள் தான் இந்த ஏரோ மார்க் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நானே நினச்சேன். அதனால் இந்த ஏரோ மார்க்ஸும் நான் ஃபாலோ பண்ணி போனேன். ஏன்னா நிறைய கல்திட்டைகள் பார்க்கலாம்னு சொல்லி முக்கியமான கல்திட்டைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த ஏரோ மார்க்கை வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி தான் நான் பயணித்தேன். இந்த இடத்துல ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட ஒருத்தர்கிட்ட நான் கேட்டிருந்தேன், மலைக்கு மேலே போகக்கூடிய வழின்னு சொன்னாங்க அந்த வழி. ஆனால் அங்கே கல்திட்டைகள் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நானும் அந்த மலையை ஏறி போனேன். மேலே போனால் அங்கே இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு தலம் இருக்குது. அதற்காக தான் ஆரம்பத்துலேருந்தே இந்த ஏரோ மார்க் வந்து இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. தொல்லியல் துறை வந்து இந்த ஏரோ மார்க்ஸ் வந்து மார்க் பண்ணலை. அதனால் நீங்கள் யாராச்சும் போகிறீங்கன்னா இந்த ஏரோ மார்க் வந்து ஃபாலோ பண்ணி போகாதீங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆச்சுங்க அந்த மலையை நான் ஏறி இறங்க. மொத்தமாக ஒரு 4 கிலோமீட்டர் நான் வந்து பயணிச்சிருப்பேன். அடுத்து நம்ம அங்கே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இன்னொரு மலை இருக்குது. அந்த இடத்துல பெரிய பெரிய அளவிலான கல்திட்டைகள் இருக்குது. அதை பார்க்கலாம் வாங்க.
இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம், அங்கே ஒரு தர்கா இருக்குது, தெரியுதுங்களா? அதே போல் அங்கே ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மலைக்கு மேலே இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய ஒரு இடம் இருக்குங்க. தயவு செஞ்சு இங்கே இருக்கக்கூடிய ஏரோ மார்க்கை மட்டும் ஃபாலோ பண்ணி போகாதீங்க. அந்த அங்கே இருக்கு பாருங்கள், அந்த பாறையில் ஏரோ மார்க்கு, அது போன்ற ஏரோ மார்க் வந்து ஃபாலோ பண்ணி நான் போனேன். அந்த மலை ஏறி இறங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் போயிட்டு வந்திருக்கேன். அங்கே ஒன்றுமே கிடையாது. ஏரோ மார்க்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. இஸ்லாமியர்கள் ஏதோ வழிபடுறாங்க அந்த இடத்துல. அங்கேயும் நிறைய கற்கள் இருக்குது, அடுக்கி வச்சிருக்காங்க. அதை வேணுமானா நான் ஷார்ட்ஸாக போகிறேன். இந்த காணொலியோட இணைச்சா லென்த் அதிகமாக போயிடும். அடுத்து நம்ம அந்த மலைக்கு மேலே பெரிய பெரிய அளவிலான கல்திட்டைகள் இருக்குது. ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம திரும்ப அந்த மலை ஏறணும். இது எல்லாமே வந்து மலைப்பகுதி தாங்க. ஏற்கனவே நாம் இருக்கக்கூடிய இடமும் இதுவும் மலை தான். இந்த மலையிலேயே இன்னொரு மலை இது பார்க்கலாம் நம்ம. இது எல்லாமே வந்து பாறையால் நிறைஞ்சிருக்கு இந்த மலை. சிதலமடைஞ்ச கல்திட்டைகள் நமக்கு இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க. அந்த பக்கம் தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய கல்திட்டைகள் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. காட்டுறேன் வாங்க. பொதுவாக megalithic site dolmens வந்து வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து பாருங்கள், இங்கே ஒரு அறை மாதிரி இருக்குது. இதுதான் டால்மெனோட அமைப்பு. சுற்றிலும் கற்பலகைகள் வச்சுட்டு மேலே கேப்ஸ்டோன் வச்சு மூடியிருக்காங்க. இந்த வட்ட வடிவிலான கற்பலகைகள் சுற்றிலும் வச்சுருக்காங்க. இதே மாதிரி எந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்கள். கீழே பார்த்து வா பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இது. அப்படியே வா, உள்ள வா. இது அப்படியே சுற்றி வருதுங்க. ஆனால் இதுக்குள்ள வழியே இல்லை. இங்கே இருக்குது பாருங்கள். அடப்பாவீங்களா, இது வந்து புதையல் வேட்டை நடந்திருக்குங்க. நோண்டி இருக்காங்க. இது பாருங்கள், இந்த வட்டம் பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருந்தால் தான் குள்ள மனிதர் வாழ்ந்த இடம்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. நோண்டி இருக்காங்க, தெரியுதுங்களா? அந்த பக்கம் பாருங்கள், கற்பலகை இருக்குங்களா? இந்த கற்பலகையை உடைச்சி அடியில் நோண்டி பார்த்துருக்காங்க. இதுதான் கான்செப்ட்டு. கீழே தோண்டி புதைச்சிடுவாங்க இறந்து போனவங்களை. புதைச்சிட்டு மண் போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே இந்த கற்பலகையை வச்சு மூடிடுவாங்க. இதுக்குள்ளே அவங்க பயன்படுத்திய உடைமைகளை இல்லை வருடத்திற்கு ஒரு முறையோ உள்ளே வச்சு வழிபட்டுட்டு வந்துடுவாங்க. இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. எவ்வளோ பேர் கல் பாருங்கள், ஒரே கல் தான், பெரிய கல்.
பாருங்கள், உள்ள நோண்டி வச்சுருக்காங்களா. என்றைக்கு நினைச்சாலும் இந்த மாதிரி அமைக்க முடியாது வெறும் கைகளால். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு அமைச்சிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டங்க இதெல்லாம். இன்னும் பெருசு பின்னாடி இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து பார்க்கலாம் நம்ம. எல்லாம் பெரிய பெரிய கற்திட்டைகள் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய கற்திட்டைகள் முக்கியமானது மட்டும் பார்த்துட்டு போகலாம். எல்லாம் அதே அமைப்பு தாங்க. முன்பக்கம் இருந்த பலகைகள் வந்து எல்லாம் உடைச்சி எடுத்திருக்காங்க. நல்லா ஹைட்டாக இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5.75 அடிக்கு இருக்குது. நல்லா பெரிய அளவில் அமைச்சிருக்காங்க. இங்கே பார்க்கலாம், இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் அதே அமைப்பில் தான் இருக்குது. அந்த பக்கம் ஒரு அறை மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் தோண்டி எடுத்து போட்டுருக்காங்க பாருங்கள். புதையல் வேட்டை. இங்கே ஒன்றும் இருக்காதுங்க, எலும்புகள் தான் இருக்கும். அவங்களோட சமாதிகளை உடைச்சி எடுத்து ரொம்ப சிரமப்பட்டு கட்டியிருப்பாங்க. வரலாறு தெரியாமல் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி இடங்களை எதுவும் இருக்காதுங்க. அவங்க வந்து ரொம்ப முன்னாடி வாழ்ந்தாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன இருக்க போகுதுங்க சுடுகாட்டில் போயிட்டு எல்லா இந்த நுழைவாயிலும் பார்க்கலாம். இந்த வட்ட வடிவிலான நுழைவாயில்கள் எல்லாமே கிழக்க பார்த்த மாதிரி இருக்குது. நமக்கு சூரியன் இப்போ இந்த பக்கம் மறைஞ்சிட்டு இருக்குது. இதுதான் மேற்கு, கிழக்க பார்த்த மாதிரி தான் எல்லா அந்த தோரங்களும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இங்கே நம்பர் போட்டிருக்காங்க, 49வது கல்திட்டை. இப்போ நம்ம பார்க்கலாங்க. அங்கேருந்து அப்படியே கற்களை கொண்டு ஒரு எல்லை போல் பிரிச்சிருக்காங்க. இதுக்குள்ளேயும் இந்த கல்திட்டைகள் இருக்குது, இதுக்கு இந்த பக்கமும் இருக்குது. ஒரு சாரார் இந்த பக்கம், ஒரு சாரார் அந்த பக்கம், இல்லைன்னா கிரேடு பொறுத்து என்ன பிரிச்சிருப்பாங்களா எனக்கு தெரியல. இங்கே தான் பாறைகள் நிறைய உடைச்சி எடுத்திருக்காங்க. எடுத்து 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 அப்படியே இந்த பக்கம் அப்படியே கல்திட்டைகள் அமைச்சிருக்காங்க. கற்களை லைனாக அடுக்கியிருக்காங்க. பூர்வ காலத்தில் இந்த மாதிரி அடுக்குனாங்களா பிற்காலத்தில் அடுக்குனாங்கன்னு தெரியல. கற்கள் பாருங்கள், அப்படியே சிதறி கிடக்கு துண்டு துண்டா. இந்த ஹைட்டில் இதை உடைச்சி தூக்கி ஒரு வேலையாக பண்ணியிருக்காங்க. இவ்வளோ மனித உழைப்பு இங்கே போட்டிருக்காங்க. சும்மா அனாவசியமாக பொழுதுபோக்குக்காக டைம் பாஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஆழமான நம்பிக்கை நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்திருக்கு. ரொம்ப பெருசாக இருக்குங்க. இது பாருங்கள், கை கேட்டலைங்க. இதுதான் ரொம்ப பெருசு. ஒரு அறை மாதிரி இருக்குது பாருங்கள். இதை சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வச்சிருக்க அடுப்பு பழங்காலத்தில் மதிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய இறுதி அஞ்சல் செய்யப்பட்ட அவங்களோட உடல் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்துக்கு மேலேன்றதை உணராமல் இதை பண்ணியிருக்காங்க. இது வரைக்குமே இருந்திருக்குங்க. இந்த மலையோட உச்சி வரைக்குமே நிறைய பார்க்க முடியுது. இதெல்லாம் சிதைஞ்சு போயிருக்கு, இல்லைன்னா சிதைச்சிட்டு இருக்காங்க. அந்த மலையை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அங்கிருந்து அப்படியே போய் அந்த ஏரோ மார்க்கை ஃபாலோ பண்ணி அந்த மலை அடியிலேருந்து ஏறி அந்த பக்கம் கொஞ்சம் இறங்கணும். கிட்டத்தட்ட அந்த மலையை வந்து ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும். 1 மணி நேரம் ஆயிடுச்சு மேலே ஏறி இறங்கணும். உங்கள் பின்னாடி தெரியுதுங்களா, எல்லாமே கல்திட்டைகள் நிறைந்த ஒரு ஒரு மலைப்பகுதிங்க. எதை காட்டுறது எதை விடுறதுன்னு தெரியல. ஏகப்பட்ட கல்திட்டைகள், ஏகப்பட்ட வரலாறுங்க அப்படியே சிதறி கிடக்கு, சிதைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தொழில் துறை வந்து எடுத்து பண்ணலாம். பின்னாடி வரக்கூடிய சன்னதிக்கு வந்து இதெல்லாம் காட்டினா தான் புரியும். வெறும் பாட புத்தகத்தில் காட்டினா அதெல்லாம் தெரியாது. இதெல்லாம் யாரோ ஒருத்தர் என்ன மாதிரி எவனோ ஒருத்தன் வேலை வெட்டி இல்லாமல் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இதெல்லாம் கண்டிப்பாக காட்டுவான். இதெல்லாம் இருந்தால் தானே அது காட்டுறதுக்கு கூட. அதனால் தொழில் துறை வந்து இதெல்லாம் பராமரித்தா நல்லாயிருக்கும். உங்கள் ட்ரோன் இல்லை, ட்ரோன் இருந்திருந்தால் ரொம்ப அழகாக இந்த மலையை வந்து நான் காட்டியிருப்பேன். இன்றைக்கி நம்ம கூட யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னா, அண்ணா வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, யோகான் ஜர்னின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அண்ணா கூட ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ராய்ச்சோடு பக்கத்தில் இதே போல் ஒரு பெரிய ஒரு மெகாலித் சைட் வந்து போட்டிருப்போம். அண்ணன் தான் நமக்கு காட்டினார். அதே போல் இன்றைக்கி நம்ம கூட வந்து மணி வந்திருக்காரு, நம்முடைய ஓல்டு கேமராமேன். இன்றைக்கி தான் கடிச்சார் கூட. இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுத்துருந்து அவர் தான். ரொம்ப thanks மணி. இந்த இடத்துக்கு முக்கியமான வந்து வீடியோ எடுக்க முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த இடத்தோட பேருங்க வீர்ல பண்டா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. வீர்ல பண்டானா வீரர்களுடைய பாறை, ஹீரோஸ் ராக் அப்படின்னு சொல்லலாம். எதற்காக இந்த பேர் வந்திருக்கு? இது போல கல்திட்டைகள் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த ஹீரோஸ்க்காக, அதாவது வீரர்களுக்காக நடப்பட்டிருக்கலாமா இந்த கல்திட்டை வந்து அமைச்சிருக்கலாமான்னு சொல்லி என்னுடைய ஒரு கேள்வி. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நடுக்கற்கள் போல அந்த காலகட்டத்தில் இது போன்ற கற்திட்டைகள் இங்கே வாழ்ந்த முக்கியமான மனிதர்களுக்காக வச்சிருக்கலாமா சொல்லி நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியை வந்து, இந்த மலைப்பகுதியை வந்து பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் இருந்தபோது அவர்கள் கட்டி கொண்ட, அவர்கள் வசித்த ஒரு வீடுன்னு சொல்லப்படுது. பஞ்ச பாண்டவள பண்டா அப்படின்னு சொல்றாங்க. அது முற்றிலும் ஏற்கக்கூடிய விஷயம் கிடையாது. இது வந்து பெருங்கற்கால் சேர்ந்த கற்திட்டைகள். இது உலகம் முழுவதும் இருக்கு, இந்தியாவில் மட்டும் இல்லை. அதனால வந்து கற்திட்டைகள் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்துக்கள் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நம்முடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்த பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவுடன். இஷ்ட நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.